வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த கணக்கெடுப்பு படிவங்களை அளிக்க இன்று கடைசி நாள். தமிழ்நாட்டில் இதுவரை ஆறு புள்ளி முப்பத்தி எட்டு கோடி படிவங்கள் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ள நிலையில் எழுபது லட்சம் வாக்காளர்களை நீக்க வாய்ப்பு உள்ளதாக தகவல். கோவை காந்திபுரத்தில் புதிதாக திறக்கப்பட்ட செம்மொழி பூங்காவில் பொதுமக்களுக்கு இன்று முதல் அனுமதி வழங்கப்படுவதாக மாநகராட்சி நிர்வாகம் அறிவிப்பு. காலை ஆறு மணி முதல் இரவு ஏழு மணி வரை பூங்கா திறந்திருக்கும் என்றும் பெரியவர்களுக்கு பதினைந்து ரூபாயும் சிறியவர்களுக்கு ஐந்து ரூபாயும் கட்டணமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. கனடாவைச் சேர்ந்த ஆர்டன் கேபிட்டல் என்ற நிறுவனம் வெளியிட்ட உலகின் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட் கொண்ட நாடுகளின் பட்டியலில் தொடர்ந்து ஏழாவது ஆண்டாக U A E முதலிடம். ஒரு நாட்டின் பாஸ்போர்ட் மூலம் எத்தனை நாடுகளுக்கு விசா இல்லாமல் செல்லலாம் என்பதன் அடிப்படையில் இது தீர்மானிக்கப்படுகிறது. U A E பாஸ்போர்ட் மூலம் நூற்றி எழுபத்தி ஒன்பது நாடுகளுக்கு விசா இல்லாமல் பறக்கலாம். இந்தியாவிற்கு அறுபத்தி ஏழாவது இடம். கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் ஐம்பத்தி நான்காவது வார்டுக்கு உட்பட்ட சர்க்கரை செட்டியார் சி கோட்ரஸ் மற்றும் குட்டிநாயக்கர் விநாயகர் வீதி உள்ளிட்ட இடங்களில் மழை நீர் வடிகால் திரும்ப கட்டுதல் பணிக்காக பூமி பூஜை கிழக்கு மண்டல தலைவர் இலக்குமி இளஞ்செல்வி கார்த்திக் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அதில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கோவை கிழக்கு மாநகர மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் தனபால் மற்றும் ஊர் பொதுமக்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். ஜூனியர் ஹாக்கி உலகக்கோப்பை போட்டியில் அர்ஜென்டினாவை வீழ்த்தி வெண்கலப் பதக்கம் வென்ற மகிழ்ச்சியில் இந்திய வீரர்கள். நீதிமன்ற அவமதிப்பு சட்டம் என்பது நீதிபதிகளுக்கான கவசமோ விமர்சனத்திலிருந்து பாதுகாப்பதற்கான ஆயுதமோ அல்ல என உச்சநீதிமன்றம் கருத்து. நீதிபதிகளை டாக் மாஃபியா என குறிப்பிட்டு நோட்டீஸ்களை விநியோகித்த ஒரு பெண்ணுக்கு மும்பை உயர்நீதிமன்றம் வழங்கிய ஒரு வார சிறை தண்டனையை ரத்து செய்தும் உத்தரவு. தமிழ்நாட்டில் உள்ள வாக்குச்சாவடிகளின் எண்ணிக்கையை அறுபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழிலிருந்து எழுபத்தி ஐந்தாயிரத்தி முப்பத்தி ஐந்தாக உயர்த்தியது இந்திய தேர்தல் ஆணையம். மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் மற்றும் வாக்காளர் பதிவு அலுவலர்களிடமிருந்து பெறப்பட்ட பரிந்துரைகளின் அடிப்படையில் வாக்குச்சாவடிகளில் கூட்ட நெரிசலை தடுக்கும் நோக்கத்தில் ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு புதிய வாக்குச்சாவடிகள் உருவாக்கியுள்ளது தேர்தல் ஆணையம். கால்பந்து ஜாம்பவான் மெஸ்ஸி நாளை மறுநாள் கொல்கத்தாவிற்கு வரவுள்ள நிலையில் அங்கு எழுபது அடி உயரத்திற்கு அவரது பிரம்மாண்ட சிலை நிறுவப்பட்டுள்ளது. லாக்டவுன் பகுதியில் உள்ள இச்சிலை ஸ்ரீ பூமி ஸ்போர்ட்டிங் கிளப் சார்பில் அமைக்கப்பட்டுள்ளது.
AsianLeMans series பந்தயத்திற்கு தயாரான ஏ கே அணி. கார் ஹேஷ்டேக் ஒன்னை நரைன், அஜித், ஜூலியன் கெர்பியும் கார் ஹேஷ்டேக் இரண்டை ஆதித்யா, ரொமைனும் ஓட்ட உள்ளனர்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.